அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரெய்கி சிகிச்சையில் தாந்திரிக சின்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சைக்கோ சிம்பாலிக் சிம்பல்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அபரீத சக்திகளுக்கு உதவி செய்கிறது, அதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் சக்திகளை எப்படி பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். நாம் அனைவரும் ரெய்கி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். கையில் சக்தி வரும், நோய்களை குறைக்கும், மம் மனம் அமைதியாகும். ஆனால் அன்பர்களே, அந்த சக்தி இயங்குவது எப்படி? இந்த சக்தியை திசை கொடுப்பது எது? ஒரு ரேக்கி ஒருவருக்கு அதிக பலன் தருமா? அப்படி பலன் தருவதாக இருந்தால் அனைவருக்கும் தருமா அல்லது யாரோ ஒருவருக்கு தருமா என்ற கேள்விகள் நிறைய பேத்துக்கு இருக்குது. ரேக்கி என்பது வெறும் கையில் இருக்கக்கூடிய சக்திகளை வைத்து சிகிச்சை அளிப்பதல்ல. இது பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் ஒரு தாந்திரிக விஞ்ஞானமாகும். பழங்கால சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள், தாந்திரிகர்கள் சின்னங்கள், மந்திரங்கள், வடிவங்கள், அதாவது சிம்பிள்ஸ், மந்திராஸ், எந்திராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களை பயன்படுத்தி மூன்றையும் சமநிலையாக பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கண்டார்கள். அதே முறையில்தான் ரேகியில் உள்ள சின்னங்களும் தாந்திரிக சக்தி விதியின் அடிப்படையில் தான் இயங்குகிறது. மின்சாரம் வீட்டில் இருக்கிறது, ஆனால் சுவிட்ச் இல்லை என்றால், வயர் இல்லை என்றால், அதே போல ரேகி சக்தி எங்கும் இருக்கிறது, ஆனால் அதை பயன்படுத்துவது, ஃபோக்கஸ் மல்டிபிள் செய்வது, இவைகளெல்லாம் ரேக்கியினுடைய சக்தி. இதனால் தான் தாந்திரிக சின்னங்களை அறியாமல் ரேக்கி செய்வது அரை சக்தியின் வேலை செய்வது அப்படின்னு பாதி வேலை தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது முக்கியமான ஒரு உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், சின்னம் வெறும் வரைபடம் இல்லை, அது வெறும் கற்பனையும் இல்லை, அது ஒரு எனர்ஜி கோடு, இது ஒரு அதிர்வலை வைப்ரேஷன், இது ஒரு சக்தி சாவி கீ. இது சரியான சின்னத்தை சரியான மனநிலையில் சரியான நோக்கத்துடன் சரியான முறையில் பயன்படுத்தினால் இது பிரபஞ்ச சக்தியை உடனடியாக இயக்கும். நாம் இந்த காணொலியில் ரேக்கியின் தாந்திரீக சின்னம் அப்படின்னா என்ன, ஏன் அவை அவசியம், தினமும் பயன்படுத்துவதனால் என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது, மனம், உடல், கர்மா, ஆன்மா எல்லா நிலையிலும் என்ன நடக்கிறது, இவையெல்லாம் புத்தக அறிவாக இல்லாமல் அனுபவ அறிவாக, சக்தி உணர்வாக நாம் இப்பொழுது இதை பார்க்க இருக்கிறோம். ரேக்கியை பொறுத்தவரையில் சின்னங்கள் என்று பார்த்தால் சோக்குரே சின்னம் மிக அற்புதமாக வேலையை செய்யக்கூடியது.
அவை மட்டும் இல்லாமல் உத்ரிகா என்று சொல்லக்கூடிய சிலுவை சின்னம் அற்புதமாக வேலை செய்யும். அடுத்தது வேல் சின்னம் மிக அற்புதமாக நம்மளுடைய பாரம்பரியத்தில், இந்திய பாரம்பரியத்தில் வேல் சின்னம் இருக்கிறது. திரிசூல சின்னம், திரிநாரி அப்படின்னு சொல்லக்கூடிய திரிசூல சின்னம் இருக்கிறது. ஸ்வஸ்திகா சின்னம் மிக அற்புதமான, இதை வந்து சித்தர்கள் அதிகமாக பயன்படுத்தினார்கள். இது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்தா சின்னம், அதாவது முருகப்பெருமானின் சரவண சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கோணத்தை நேராகவும் அதே முக்கோணத்தை அந்த முக்கோணத்தின் மீது தலைகீழாகவும் வரைந்தால் ஒரு நட்சத்திரம் கிடைக்கும். இது முருகரினுடைய ஓம் சரவண பவ என்ற சின்னம். இதுவும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. நம்முடைய ஆன்றோர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் நிவாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்னம். இது ஓம் நமச்சிவாயா என்ற எழுத்துக்களை ஐந்து நட்சத்திரங்கள், ஐந்து முக்கோணங்களை கொண்ட நட்சத்திர சின்னம். இது சாமின் நிவாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் தனரிச் தனவிருச்சிகா, பிரமிடு, விஷ்ணு சக்கரா இவைகளெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியது. நவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதுனுடைய சின்னங்கள். அடுத்தது கபால் ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னம் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அடுத்தது நேர்மறை எதிர்மறை கொண்ட இன்யான் சின்னம். இவைகளெல்லாம் மிக அற்புதமான சின்னங்கள். இந்த சின்னங்களை நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியது. இந்த ரெய்கி சின்னங்களை நாம் தினமும் பயன்படுத்தினால் நம்முடைய உடல் மற்றும் மனசக்தி அதிகரிக்கும், நம்முடைய உடல் சோர்வு குறையும், வேலை பளு இருந்தாலும் அமைதியாக இருக்கும். மன அமைதி மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தாந்திரிக சின்னங்கள். அழுத்தம் நீங்கி மன அமைதி, கவனம் அதிகரிக்கும். தினமும் ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடம் மனதை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்ள இந்த சின்னங்களை பயன்படுத்தலாம். தூக்கம் சிறப்பாக இருக்கும், மன அழுத்தம் குறையும். உடல்நலம் மேம்பாட்டை பொறுத்தவரையில் நோய் தொற்று என்று எதிர்ப்பு சக்தி, நோய் தொற்றுக்கான எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், வலி குறையும், சக்தி ஓட்டம் சீராகும். தினந்தோறும் சின்னம் கொண்டு ரெய்கி சிகிச்சை செய்வதனால் உள்நோக்கு திறன் உயர்ந்து ஆன்மீக நுணுக்கம் அதிகரிக்கும். உள்ளார்ந்த அமைதி, உயர் அறிவு, ஜாதக சக்தி சிகிச்சை இவையெல்லாம் ஏற்படும். உயிர் சக்தி ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா சின்னதம், கர்மா தூண்டுதல் இவை ரெண்டும் சேர்ந்து மனோசக்தி மற்றும் உயிர் சக்தி ஓட்டத்தை ஒரே சமநிலைப்படுத்தும். சந்தோஷம் அதிகரிக்கும், உற்சாகம் அதிகமாகும், நாள்தோறும் புதிய சக்திகள் உருவாகும்.
ரெய்கி சின்னங்கள் பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, எளியான ஒரு எளிமையான வழிமுறையில் அமைதியான இடத்தில் அமர்ந்து நாற்காலியில் கண்களை மூடி இந்த சோக்குரு சின்னத்தை நாம் மன மனதினாலும் வரையலாம், அல்லது ஒரு காகிதத்தில் வரைந்து அதையும் கண்கொட்டாமல் பார்க்கலாம். விரல்கள் உள் சக்தியை உணரக்கூடியதை நாம் பார்க்க முடியும். மனதை ரெய்கி சக்தியில் ஒழுங்குபடுத்துவதும் செய்ய முடியும். பத்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் செய்தால் போதுமானது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்றால், நோய் விசாரணை மாற்றமில்லை. ரெய்கி சின்னம் என்பது ஆரோக்கியமோ ஆன்மீகமோ மேலிருந்திய சக்தி தர உதவியாக இருக்கும். பிரத்யோக பயிற்சியாக இதை கொள்ளலாம். ரெய்கி என்பது சாதாரண சிகிச்சை இல்லை. தாந்திரிக சின்னங்கள் வெறும் கோடுகள் இல்லை. இறுதியாக இது ஒரு உயிர் சக்தியை இயக்கும் ஆன்மீக விஞ்ஞானம். தினமும் ஒரு சின்னம், ஒரு நிமிடம், ஒரு நோக்கம். இதோடு ரெய்கி செய்தால் முதலில் நடக்கும் மாற்றங்கள் வெளியே இல்லை, உள் உள்ளே நடக்கக்கூடியதாக இருக்கும். உள்மனம் மெதுவாக அமைதியாகும். உங்கள் கோபம் குறையும், உங்கள் பயம் கரையும், உங்கள் சிந்தனை தெளிவாகும். இதுதான் உண்மையான சிகிச்சையின் ஆரம்பம். பல பேர் கேட்கிறார்கள், எனக்கு எதுவும் தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சக்தி உணர்வு வரவில்லையே என்று. விதை விதைத்த உடனேயே மரம் வருமா? தினமும் நீர் ஊற்றினால்தான் முளைக்கும். அதே போல ரேக்கினுடைய சின்னம், ரெய்கி, தினசரி பயிற்சி, பொறுமை, நம்பிக்கை, இதை விடைவிடாமல் செய்யும் நேரத்தில் இந்த ரகசியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வெளியே வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெய்கி சின்னம் விளையாட்டுக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, பிறரை கட்டுப்படுத்த அல்ல, சிகிச்சைக்காக, நன்மைக்காக, கர்மசக்திக்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக மட்டுமே. தவறான நோக்கத்துடன் பயன்படுத்தினால் கூட சக்தி வேலை செய்யாது அல்லது எதிர்வினை தராது. இப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தின் நேர்மறையான ஒரு அற்புத சிகிச்சை முறை மற்றும் சின்னங்கள். நன்மை நடக்க வேண்டும் என்று மட்டும் நினையுங்கள், அவ்வளவுதான். அடுத்த சில நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள், பெரிய அதிசயங்கள் நிச்சயமாக நேரும். ரெய்கி என்பது வெளியே சக்தியை தேடுவதல்ல, உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நினைவூட்டுவது. தாந்திரீக சின்னம் என்பது அந்த நினைவூட்டலுக்கான ஒரு பாதை. இந்த காணொளி உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை, ஒரு புதிய சக்தியை, ஒரு புதிய சக்தி அனுபவத்தை, ஒரு புதிய ஆன்மீக திசையை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.